அனைவரையும் Om Saravanabhava யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் அற்புதமான ஒரு திருப்புகழ் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஆம், பழனி திருப்புகழ் நாத விந்து என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த அற்புதமான திருப்புகழ் தான் இப்போ நாம் பாட போகிறோம். வாங்க பாடலை பாடலாம். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத mantra ஸ்வரூபா நமோ நம, நாதவிந்து கலாதி நமோ நம, வேத mantra ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகவந்த மயூர நமோ நம, பரசூர சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீர நமோ நம, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய ஹம்பலலீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஊதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகெம்பிர நாடாலும் நாயக, ராஜகெம்பிர நாடாலும் நாயக வயலூரா.
ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையே ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலேகி ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவு நனாடதில் ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவு நனாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
Om Saravanabhava. என்னுடைய சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாடலை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Om Saravanabhava. நன்றி, வணக்கம்.